சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்கு மே பத்தொன்பதாம் தேதி ராத்திரி இருபதாம் தேதி விடியற்காலையில் இரண்டாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கே குரு சூரியன் ஆகிய கிரகங்களோடு இணைய போறார். மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. குதூகலம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன sukra peyarchi? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதனால் என்ன நல்லது நடக்கும்னு தெரியல சார் அப்படின்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரகன்னா திருமண உறவுக்கு சுக்கிரன், திருமணம் கடந்த உறவுக்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமைவதற்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமையாமல் போவதற்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருப்பாங்க, தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது என்னமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பதட்டமாகவே பண்ணுவாங்க. சில விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ரகசியமாகவே பண்ணுவாங்க. அதற்கும் காரணம் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல வி விதத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல நண்பர்கள் அமைவார்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டா குரு சாதகமாக இல்லாட்டினா கூட சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் சுக்கிரன் அசுர குரு மட்டும் கிடையாது, குரு பகவானுக்கு, பிரகஸ்பதி பகவானான குரு பகவானுக்கு மாப்பிள்ளையும் கூட. என்னதான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு எதிரி. அதாவது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவர்களை உயிர் உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். அதனால தான் சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், குருவை காட்டிலும் பவர்ஃபுல். அதே சமயம் இந்த சுக்கிரன் சாதகம் இல்லாத இடத்துல இருந்துட்டார்னா, களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்துட்டார்னா, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, களத்திரம் நல்ல வாழ்க்கை துணை அமைவதில் விஷயத்திலும் சரி, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா குரு இருந்து பிரயோஜனம் இல்லை, சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட sukra peyarchi இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது. மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படுகின்றது. பத்தொன்பதாம் தேதி ராத்திரி விடிஞ்சா இருபதாம் தேதி அந்த டைமில் ஏற்படுறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ரிஷபராசி தன்னுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் ஆட்சி ஆட்சி வீட்டில் போய் அமரும் பொழுது, குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர போகிறாரு. என்றைக்குமே என் வீட்டில் போய் உக்காந்தேன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன்ல, அது மாதிரி சுக்கிரன் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பார். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சூரியன் கொஞ்சம் தள்ளி போயிடுவார். அதனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் குறைவாக இருக்கிற நெருக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனும் கிடையாது. அஸ்தங்கிதம்னா மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதனால் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த போறாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசியை அறிவோம். மேஷ ராசி அன்பிற்குரியவர்களே, மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில சுக்கிரன் இருந்தார். இந்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு சுக்கிரன் இருந்த வரைக்கும் உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்பட்டுட்டு இருந்தது. ஆனால் சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்கு மே இருபது மே பத்தொன்பதாம் தேதி ராத்திரி இருபதாம் தேதி விடியற்காலையில் இரண்டாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கே குரு சூரியன் ஆகிய கிரகங்களோடு இணைய போறார். மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக குதூகலம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசி நட்புகளை உறவுகளை சேர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மேஷராசி நண்பர்கள் இளம் வயதினர் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானாதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால திருமணத்தில் முடிஞ்ச உறவுகள், திருமணத்தில் சங்கடத்தினால் விலகின உறவுகள்லாம் மீண்டும் திருமணத்தில் ஒன்று கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது குடும்பத்தில் ஏதோ ஒரு திருமணத்தில் சண்டை போட்டு பிரிஞ்சு போன ச உறவுகள்லாம் மீண்டும் வேறொரு திருமணத்தின் மூலமாக ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த திருமணம் நீ உங்களோடதாக கூட இருக்கலாம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளம் பிராயத்தினருக்கு மட்டும் இல்லைங்க, நாற்பது வயசுக்கு மேலே கட வயது கடந்த திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் குதூகலமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்கள் இருந்த தொய்வுகள் விலகும். இரண்டாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்ட வரைக்கும், அதாவது மே பதினாலு முதல் மே பத்தொம்போது இருபதாம் தேதி வரை உங்களுக்கு பண தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கும். தேவையில்லை தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த சுக்கிரன் வரதுனால இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கு முயற்சி எடுத்து அதன் மூலமாக உண்மைகளையும் பேசுவீர்கள். அதே சமயம் நியாயமான வார்த்தைகளையும் பேசி சந்தோஷத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுகின்ற நேரம். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளுடைய வேலை விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு பண வரவை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நெடிய நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த செல்வாக்கு உங்களுடைய இனிமையான வார்த்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட மே பத்தொம்போதாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். அதே சமயம் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபட்டீங்கன்னா அவர்களிடம் உங்களுக்கு பொல்லாப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பணம் கொடுத்தாலும் பொல்லாப்பு, பணத்தை கேட்டாலும் பொல்லாப்பு, பணம் கொடுக்காமல் இருந்தாலும் பொல்லாப்பு. ஸோ அதனால் சமயோஜிதமாக பார்த்து பேசிக்கோங்க. குடும்பத்தில் உறவுகளின் வருகை ஜாஸ்தியாக இருக்குது. அதே சமயம் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால், அதுவும் குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படும். அரசு இயந்திரத்தின் கூடவோ இல்லை அரசாங்க அதிகாரிகள் கூடவோ இல்லை அரசியல் துறை அரசியலில் தலைவர்களாக இருக்கக்கூடிய நபர்களுடனோ உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேசும் விதத்தில் பேசி உங்களுக்கு காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் இணைந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்றது. அது உங்களுக்கு குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது நீங்கள் பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்கு உண்டான யோகம் ஏற்படும்னு சொன்னேன். ஒரு கல்யாணத்தில் சண்டை போட்டுட்டு போனவங்க இன்னொரு கல்யாணத்தில் சேர போகிறாங்கன்னு, அது இந்த மாதத்தில் இந்த ஒரு இருபது நாளுக்குள்ளார நடக்கும். மே பத்தொம்போதுலேருந்து மே மாதம் முப்பதாம் முப்பதாம் தேதிக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக பண தேவைகள் அதிகரிக்கும். அதற்கேற்றாற் போல வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் தான தர்மங்களை நிறையா செய்து வாருங்கள். உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷ மழை பொழியக்கூடிய யோகமான மா நாட்களாக இந்த ஒரு இருபது நாட்கள் மே பத்தொம்போது முதல் இருபது நாட்கள் அமையக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் ஏற்படும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு எப்போ நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு அடியேனை தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.